Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதம் பதினேழாம் நாள், சஷ்டி திதி காலை பத்து மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. பூரம் நட்சத்திரம் காலை எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய ராகுவின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அதன் மூலமான வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஜூலை மாத நல்ல பண வரவுகள், பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கு. இந்த ஜூலை மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டாம் வீட்டுல சுக்கிரன் ஆட்சி பெற்று வலுவாக இருப்பது கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு பணம் வராத சூழல், நம்ம பணமே போய் ஒருத்தர்கிட்ட போய் மாட்டிக்கிச்சு, ஒரு வேலைக்காக கொடுத்தேன், ஒரு விஷயத்திற்காக கொடுத்தேன், அட ஒன்றும் இல்லைங்க சும்மா வந்து கைமாத்தா வாங்கிட்டு போனாரு, ஆனால் இவ்வளோ நாளாக நம்ம தேவைப்படும் போது திருப்பி கொடுக்க மாட்டேன்றார், இழுத்தடிக்கிறார் என்பது மாதிரியான அனைத்து அமைப்புகளிலும் பொருளாதார முன்னேற்றம் இப்போது கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. இளைய பருவத்தினருக்கு குடும்பம் அமையக்கூடிய ஆரம்பங்கள் இந்த மாதத்திலேயே கண்டிப்பாக நடக்குங்க. யார் யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான அமைப்புகள், ஒரு தீர்க்கமான முடிவுகள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பருவ வயது வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு, வரன் வந்து தட்டி தட்டி போனவர்களுக்கு இந்த மாதத்திலேயே நிச்சயார்த்தம் போன்ற அமைப்புகள்லாம் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாகவே ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. முயற்சிகள் செய்தால் அதை விட முயற்சியை விட நல்ல விதமான தன்மைகள் எல்லாமே கண்டிப்பாக இப்போது இருக்கும்ன்றதை மேஷராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியும். பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியா இருக்கும். வருமானம் என்ன வந்தாலும் அது அப்படியே செலவாகிக்கிட்டே போதேங்க, பத்து பைசா கூட மிச்சம் பிடிக்க முடியலையே என்கின்ற அமைப்புகள் உண்டு. குழந்தைகளை பற்றிய கவலைகள் பெற்றோர்களுக்கு தீரக்கூடிய அமைப்பு. ஆண் பெண் இருபாலாராக இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள்ல சங்கடங்கள் கடந்த காலத்துல இருந்து வந்த அத்தனை அமைப்புகளும், குறிப்பாக பெண்களுக்கு அலுவலகங்கள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு மாதிரியான நெருடல் சமாச்சாரங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு சிறப்பு மாதமாக அமைஞ்சிருக்குங்க ஜூலை மாதம் மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு அபாரமான தொட்டது துலங்கக்கூடிய நன்மைகளை தரக்கூடிய, எல்லாம் நினைச்சது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல மாதமா இந்த மாதம் அமையுதுங்க.
ஜூலை மாதத்துல பெரும்பகுதி நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று வார காலத்திற்கு உங்களுடைய ராசிநாதனாகிய சுக்கிரன் ராசியிலேயே இருக்கிறார். ரெண்டுல குரு இருக்கிறார், பதினொன்னுல சனி இருக்கிறார்னு கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் உங்களுக்கு நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். ஆகவே தொட்டது துலங்கும், எண்ணியது நடக்கும், கனவு க மெய்ப்படும், இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டே போலாங்க. என்ன ஒண்ணு, நீங்க எந்த அளவிற்கு உங்களுக்கு முயற்சிகளை எடுக்கிறீங்களோ அந்த அளவிற்கு பலன்கள் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மாதம் உண்டுங்க. இன்னும் குறிப்பா சொல்லப்போனா உங்க பிறந்த ஜாதகத்துல தசாபுக்தி அமைப்புகள் இன்னும் நல்லா இருக்கும்னா ஒரு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க லட்சக்கணக்கில், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க கோடிக்கணக்கில் என்று பொருளாதார முன்னேற்றம் மிகப்பெரிய அளவுல நன்றா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல மாதமா இந்த மாதம் இருக்கும். வீட்டுல மங்கள நிகழ்வுகள் இருக்கும். கணவன் மனைவி உறவு ரொம்ப பெரிய அளவுல நல்லா இருக்கும். பெண் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது மங்கள விஷயங்கள் இப்போது உண்டு. பூப்புனித நீராட்டு விழா, திருமண நிச்சயார்த்தம், திருமணமே நடக்கிறதுக்கான ஒரு எல்லாமே சரியா செட் ஆகி போச்சுங்க என்கின்ற மாதிரியாக ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய சுக்கிரனின் விளைவாக இளைஞர்களாக இருக்கட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும் அவங்கவுங்க மனதிற்படி என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. ஏதாவது நெகட்டிவ் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அம்மாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள், ஒரு சின்ன சின்ன அம்மாவுக்கும் நமக்கும் உள்ள ஒரு கருத்து வேற்றுமை ஒன்று மட்டுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்ல முடியுமே தவிர இதை தவிர்த்து பெரிய அளவுல பின்னடைவுகள் கெடுதல்கள் எதுவும் நடக்காத நல்ல மாதம்னே உங்க மனசு உணரக்கூடிய சுபமான யோக மாதங்க ஜூலை மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக மாதம்னு இதை சொல்லலாம். ராசியிலேயே குரு பகவான் இருக்க பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிரன் வந்திருக்கிறார். ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அதை விட பெரிய யோகம். உண்மையை சொல்ல போனா கொஞ்சம் பயணங்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடியவர்களுக்கு இந்த இருபது நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு தேவையான, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற நாட்டிலேயே வேலை கிடைக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. இங்கிருந்து வெளிநாடு வெளிமாநிலம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான அனுமதிகள் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்றவங்க, இந்த இடத்துல ஒரு ஆர்டர் கிடைக்கல, அந்த நாட்டுல ஒரு ஆர்டர் கிடைச்சதுன்னா நல்லா இருக்கும், ஏற்கனவே அனுப்பிச்சதுக்கு பணம் வரல, இந்த மாதிரியான சிக்கல்ல இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் அமைப்புகள் மிகப்பெரிய அளவுல நல்லா இருக்கும். பூர்வீகத்திற்கு திரும்பி போய்விடலாம் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் போன்றவைகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல சுபர் இருந்தாலே மாற்றங்கள் உண்டு. அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கு ஏற்றாற் போல மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் வீடு மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் இடமாற்றம் போன்ற ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுத்து அதன் மூலமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. மூணாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பெரிய ஒரு முன்ன ஒரு ஒரு நல்ல விதமான தன்னம்பிக்கை அமைப்புகள், முன்பே சில விஷயங்களை உணரக்கூடிய அமைப்புகள், அதாவது பின்னாடி இதுதான் நடக்க போது, இருந்தாலும் இதைத்தான் செய்வாரு, எதுக்கு நம்ம இப்பவே உஷாரா இருப்போம் என்கின்ற முன்னெச்சரிக்கை உணர்வு இப்போது ஜூலை மாதம் மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வரும். தந்தை சார்ந்த விஷயங்கள்ல தான் கொஞ்சம் கருத்து வேற்றுமை இருக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறார் இல்லையா, அப்பா சொல்றதை நம்ம செய்ய முடியாம போறது, அல்லது ஏதேனும் ஒரு சூழ்நிலையில நம்ம ஒண்ணு அப்பா ஒண்ணு சொல்ல அதை தவறான புரிந்துணர்வை கொண்டு கொஞ்சம் கசப்புகள் வர்றது, இதை மட்டும் தவிர்த்து கொண்டாலே ஜூலை மாதம் நன்றாகவே அமைந்திருக்கிறது மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு மேன்மை மிக்க மாதமாக, ஓரளவிற்கு எல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருப்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, வெற்றியை தரக்கூடிய அமைப்பு. இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் அவர் பதினோராம் இடத்திலேயே இருக்கிறார். பதினோராம் அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கனால இது வரைக்கும் என்னென்ன விஷயத்துல நீங்க சக்சஸ் ஆகாம இருந்தீங்களோ, உன்னை நினைச்சு செஞ்சா ஆனது வேற மாதிரி முடிஞ்சு போச்சு, தோத்து போச்சு, ஃபெயிலியர் ஆகி போச்சு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இந்த ஜூலை மாதத்திலிருந்து கடகராசிக்காரர்களுடைய வாயிலிருந்து வராது. எல்லாம் சக்சஸ் என்கின்ற அமைப்பிற்கு கடகராசிக்காரர்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்களை தரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்கின்றன. ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கு, பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்குதுங்க இல்லையா? ரெண்டுமே ராஜ கிரகங்கள் சரியில்லாத இடத்துல இருக்குதே என்பதை பார்த்தீர்களே ஆனால் உண்மையில் சூரியன் குருவோடு சேர்ந்திருப்பது ஒரு நிலையில அரசு அரசு சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் நல்லதுகள் நடக்கும் அப்படிங்கிறத காட்டுது. வேலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவைகளை, அதாவது வேலைப்பளு அதிகமாக தான் இருக்கும், ஆனால் அதற்கேற்ற மேல ஊதியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய தகுதிக்கேற்றாற் போல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த வேலைக்கு இவர் தாங்க கரெக்டு என்கின்ற மாதிரியாக ஆறாம் இட சுபத்துவத்தின் காரணமாக வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஒரு தலைமை பொறுப்பு, ப்ரொமோஷன் போன்றவைகள் இந்த மாதத்தில் இந்த மாதத்துல இறுதியில ஒரு இருபதாம் தேதிக்கு பிறகு கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டுங்க. கடந்த ரெண்டு மூணு வருஷமா எது எது உங்களுக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருந்ததோ, சொந்த வாழ்க்கையாக இருக்கட்டும், ஒரு கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், அல்லது திருமணமே ஆக முடியாத நிலைமையாக இருக்கட்டும், எல்லா நிலைமைகள்லையும் சுற்றுப்புற சூழல் அமைப்புகள், வெளி இடங்கள் அமைப்புகளில் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கக்கூடிய யோக மாதமாக அமைஞ்சிருக்குதுங்க கடகத்தினர் எல்லோருக்குமே இந்த மாதம். சிம்மராசிக்காரர்களுக்கு பத்து பதினோராம் இடங்கள் அற்புதமான அமைப்புல இருக்கு. ஐயா அஷ்டமச்சனி நட நடந்துகிட்டு இருக்கே அப்படின்லாம் எந்த விதமான கவலையும் சிம்மராசிக்காரர்கள் பட தேவையில்லை. அஷ்டமச்சனி என்பது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது ராகுவின் தயவுனால வேதையாகிவிட்ட காரணத்தினால அஷ்டமச்சனியோட கெடுதல்கள் கண்டிப்பாக நடக்காது. இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் ராகு அங்கே இருக்கிற வரைக்கும் அஷ்டமச்சனி பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை. பத்தாம் இடத்தில் சுக்கிரனும் பதினோராம் இடத்தில் சூரியன் குரு போன்ற அமைப்புகள் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகம். லாபங்கள், வெற்றிகள் போன்றவைகள் நிச்சயமாக நடக்கும். உங்களை பற்றிய ஒரு விஷயங்கள், உங்களை பற்றி தவறாக நினைச்சுக்கிட்டு இருந்தவங்க கூட இனிமே வந்து இவரை பற்றி ஏன் தவறாக நினைச்சோம், சரியாத்தானே இருக்கிறார் என்பது மாதிரி உங்களுடைய உண்மையான அமைப்புகளை உணர்ந்து கொள்ளக்கூடிய அருமையான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறது கொஞ்சம் கோபதாபங்களை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தான். டக்கு டக்குன்னு முணுக்கணும்னு கோபம் வந்துடும் உங்களுக்கு. ஏற்கனவே அதிகாரம் செய்வதில் விருப்பமாக இருந்து அடைக்கலம் வந்திருப்பவருக்கு எல்லா ஆதரவுகளையும் கொடுக்கக்கூடிய குணம் கொண்ட சிம்மராசிக்காரர்களான உங்களுக்கு அதிகாரம் தேடி வரக்கூடிய அமைப்புல இப்போது உண்டுங்க. அதிகாரம் தேடி வருதுன்னா இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு தலைமை பதவிகள் வரக்கூடிய அமைப்பு, கடந்த காலங்களில் எந்தெந்த இடத்துல தோத்து போனதா ஃபீல் பண்றீங்களோ அந்த இடம்லாம் ரெக்கவர் ஆகக்கூடிய அமைப்புகள் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. என்ன கொஞ்சம் பின்னடைவுனா ஹெல்த் விஷயத்துல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். அக்கம் பக்கம் எதை பற்றியும் கவலைப்படாமல், தன்னுடைய உடலை பற்றி கூட கவலைப்படாமல் மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருமே இந்த ஜூலை மாதம் ஆரோக்கியத்திலும் பண விவகாரத்திலும் யார்ட்டையும் அப்படி இப்படி தூக்கி கொடுத்துடாம, நண்பனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் கவனமாக இருந்து எதையும் நிதானமாக செயல்படுத்த வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது இந்த ஜூலை மாதம். சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல. கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோக பலன்களை இப்போது இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக தரும். ஆறாம் இடத்துல ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டாம் இடங்கள்ல இருக்க, ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதியாகிய சுக்கிரன் வலுவாக இருந்து ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய கொடுப்பினை. ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் சூரியன் குரு, பதினொன்றில் புதன் என்பது நல்ல விதமான தன்மைகளை தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. லாபங்கள் நல்லா வரும். வியாபார பெருமக்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு கடந்த காலத்துல வியாபாரம் ஆகுது லாபம் இல்லைன்னு இருந்தவங்களுக்கு வியாபாரமும் லாபமும் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. விவசாய பெருமக்களுக்கு நிலம் கை கொடுக்கும், விவசாயம் இந்த வருடம் நல்ல விதமாக கை கொடுக்கும் என்பதற்கான ஆதாரப்பூர்வமான அமைப்புகள் தெரியக்கூடிய ஒரு நிலைமை. தொழில் முனைவோர் எல்லாருக்குமே மிகப்பெரிய அரசாங்கத்தில் அனுமதி கேட்டவங்க, அரசாங்கத்தில் கான்ட்ராக்ட் கேட்டிருக்கிறவங்க, ஒரு அரசு அதிகாரியுடைய தயவு வேணுன்றதுக்காக அது சம்பந்தமான விஷயங்கள்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, குடும்ப அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே ஒரு பட்டா கேட்கறது அல்லது ஏதேனும் ஒரு அரசு அலுவலகத்தில் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இது எல்லாமே இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. கன்னிராசிக்காரர்களுடைய புத்திசாலித்தனமான செயல்கள் எல்லாவற்றிற்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் கண்டிப்பாக உண்டு. பின்னடைவு அப்படின்னு பார்த்தா கணவன் மனைவி உறவுகள் கொஞ்சம் கசப்பா இருக்கும். நம்ம ஒன்று சொல்ல அந்தம்மா ஒன்று சொல்ல, நம்ம தான் டக்குன்னு கொஞ்சம் அடங்கி, யாராவது ஒருவர் அடங்கி போவதன் மூலமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் வராமல் கண்டிப்பாக பார்த்து கொள்ளலாம். அதை போலவே ஆண் பெண் உறவுகள்லையும் இளைய பருவத்தினருக்கு ஏதேனும் ஒரு கருத்து மோதல்கள் இருக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது ஜூலை மாதம். அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல. துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள், சந்திப்புகள், ஓரளவிற்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாக ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குங்க. ராசிநாதன் சுக்கிரனை பார்த்தீங்கன்னா எட்டில் மறைந்திருந்தாலும் கூட ஆட்சி என்கின்ற நிலைமையில மிகப்பெரிய அளவுல உங்களுடைய இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் எட்டாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாகவே எட்டாம் இடம் வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டம், புதையல் போன்ற விஷயங்களை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கொடுக்குதுங்க. ஆனா இந்த காலத்துல நம்ம மண்ணை தோண்டுனா அதுல புதையல் கிடைக்கும், தங்க காசு கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? உங்களுடைய உழைப்பின் மூலமாக எதிர்பாராத அளவிற்கு நூறு ரூபாய் எதிர்பார்க்கிற இடத்துல இருநூறு ரூபாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல கண்டிப்பாக உண்டு. கொஞ்சம் நிம்மதி, சந்தோஷம் போன்ற அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்ப்பது, லாபாதிபதியே ஒன்பதாம் இடத்தில் இருப்பது, எந்த தொழில் செஞ்சீங்களோ அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவருக்குமே பொருளாதார முன்னேற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற அமைப்புகள் இப்போது இந்த ஜூலை மாதத்திலே கிடைக்கக்கூடிய தன்மைகள் இருக்குங்க. பெண்களுக்கு கூடுதல் நன்மைகள் இருக்குங்க. கணவர் குழந்தைகளால் இதுவரைக்கும் பட்டு கொண்டிருந்த ஒரு மன அழுத்தம் கண்டிப்பாக இந்த ஜூலை மாதத்தோடு விலகக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுக்கு உடல்நிலைமை, பிள்ளைகளுடைய சொந்த வாழ்க்கை போன்றவைகள் நன்றாக இருப்பது, கணவரை பற்றின கொஞ்சம் குழப்பங்கள் கூட கொஞ்சம் குறையுது என்பது மாதிரியாக அனைத்திலும் சிறப்புகள், நன்மைகள் கூடுதலாக இருக்கக்கூடிய, பின்னடைவுகள் பெரும்பாலும் இல்லாத ஒரு சகஜமான சாதிக்கக்கூடிய மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசிக்காரர்கள் ஆண் பெண் இருவருக்கும் இந்த ஜூலை மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ஏழாம் இடத்திலிருந்து சுக்கிரன் ராசியை பார்க்கிறார். ஒரு சுபகிரகம் ராசியை பார்த்தாலே மனசு கொஞ்சம் தெம்பா இருக்கும். ஏற்கனவே பத்தாம் இடத்துல செவ்வாய் சூட்சும வலு என்று சொல்லப்படக்கூடிய கேதுவோடு இணைந்து பத்தாம் இடத்தில் வலுவாக இருந்து உங்க ராசியை பார்ப்பது எதையும் சாதிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை. ஒரு ஆறு ஏழு மாசமாவே, கிட்டத்தட்ட எட்டு மாசம்னு கூட சொல்லலாம், எட்டு மாசமாகவே எதுவுமே செய்ய முடியலங்க. முன்னாடி போனா முட்டுது, பின்னாடி போனா கடிக்குது என்கின்ற மாதிரியாக எல்லாமே தலைகீழாக நின்று கொண்டிருந்த எல்லா விஷயங்களும் இந்த மாதத்திலிருந்து உங்களுடைய கைக்குள் அடக்கமாக, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுபடி நடக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதத்திலிருந்தே நல்ல மாற்றங்கள் வந்துருங்க. நட்புகள், உறவுகள் போன்றவைகள் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இளைய பருவத்தினருக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்புகள் வரக்கூடிய தன்மை. திருமணம் ஆகாதவர்களுக்கு இவங்க தான் கணவன், இவர் தான் மனைவி என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு. நீங்களே கணவனையோ மனைவியவோ தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு குழப்பத்துல இவரை தேர்ந்தெடுக்கலாமா வேணாமா, அம்மா அப்பா இவரை காட்டுறாங்க, அல்லது வேலை செய்யற இடத்துல இவர் கொஞ்சம் பிடிச்சிருக்குது, இவர்கிட்ட நம்ம விருப்பத்தை தெரிவிக்கலாமா என்கின்ற மாதிரியாக உங்களுடைய விருப்பத்தினை நேர்மையான முறையில எதிர்பாலினத்தவரிடம் தெரிவித்து சம்மதம் வாங்கக்கூடிய ஒரு சந்தோஷ மாதமாகவும் இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நிலை நல்லா இருக்கும். இது வரைக்கும் கடந்த காலத்துல இருந்து வந்த ஆரோக்கிய குறைவுகள் ஜூலை மாதத்திலிருந்தே சரியாகும். பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டம்ன்றது ஷேர் மார்க்கெட்டு போன்ற இதுல அல்லது வராதுன்னு கைவிடப்பட்ட சில விஷயங்கள் இப்போது வர்றது. என்னைக்கோ ஒருத்தர்கிட்ட கொடுத்து வச்சதுங்க, என்னைக்கோ ஒருத்தருக்கு கொடுத்ததுங்க, அவர் திருப்பி கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு, நானும் போனா போதுன்னு விட்டுட்டேன், இப்ப திடீர்னு இந்த மாசம் வந்ததுங்க என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு திடீர் பணவரவு வரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவும் அமைந்திருக்குங்க அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூலை மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சுபமான நல்ல மாதமாக ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல பஞ்சமாதிபதியாகிய செவ்வாய் வலுவாக கேதுவோடு இணைந்திருப்பது என்பது கடந்த காலங்களில் சொந்த ஊர் விஷயங்கள்ல கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் இருந்தது, அல்லது சொத்துக்கள் இது சார்ந்த விஷயங்கள்ல கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாத்துக்குமே ஜூலை மாதம் மனதிற்கு பிடித்தமான தீர்வுகள் தீர்ப்புகள் வரக்கூடிய அருமையான யோக மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
எதிர்ப்புகள் விலகுங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் வலுவாக இருப்பது எதிர்ப்புகளை உருவாக்குமே அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. பாப கிரகங்கள் எவர் ஒருவரையும் உருவாக்கும், ஆனால் சுப கிரகங்கள் சமாதானப்படுத்தும் என்கின்றதன் அடிப்படையில எதிரிகள் கூட மனசு மாறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த மனுஷனை ஜெயிக்கவே முடியாது, இவருக்கு கொஞ்சம் கோச்சார அமைப்புகளும் பிறந்த ஜாதக அமைப்புகளும் நல்லா இருக்கு, ஆகவே இவர்கிட்ட கொஞ்சம் சமாதானமாக போனால் என்ன என்பது மாதிரியாக தனுசு ராசிக்காரர்களுடைய எதிரிகள் எதிர்ப்புகள் கொஞ்சம் வலுவிழக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் சர்வ நிச்சயமாக உண்டு. மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அந்நிய இன மத மொழி பேசுகின்றவரின் மூலமாக ஏதேனும் ஒரு வழிகாட்டுதல்களை இப்படி செய்வார். ஏதாவது ஒரு நண்பர், வேறு மத நண்பர், வேறு இன நண்பரின் மூலமாக பொருளாதார முன்னேற்றம், வேலையில ஏதாவது ஒரு அடையாளம் காட்டப்படுதல், தொழிலில் டக்குன்னு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக சேருவோங்க, வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் என்பது மாதிரியான சில சூழ்நிலைகள் என்ன உறவுகள் கூட கை கொடுக்கலங்க, இவர் தாங்க எனக்கு கை கொடுத்தாரு, இவர் தான் ஒரு நல்ல வழிகாட்டினார் என்கின்ற மாதிரியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ராஜபாட்டை போடக்கூடிய, ஒரு பாதை போடக்கூடிய நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த ஜூலை மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான சுக்கிரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்திலேயே இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் ஆட்சியாக இருப்பது பெரிய யோகம். அதிர்ஷ்டம் நன்றாக செயல்படும். குழந்தைகளை பற்றின கவலைகள் விலகும். தூர இடத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோன்ற கவலைப்பட்ட நிலைமையெல்லாம் கொஞ்சம் மாறக்கூடிய அமைப்பு. அல்லது குழந்தைகளை பிரிய வேண்டியிருக்கே, குழந்தைகளை தூர இடத்துக்கு அனுப்ப வேண்டியிருக்கே, தனியாக அனுப்பலாமா வேண்டாமா, அவர்களுடைய ஒழுக்கம் சரியாக இருக்குமா, இவ்வளவு நாள் நம்ம வளர்த்தது கரெக்டு தானா என்பது மாதிரியான சில நீடித்த கேள்விகளுக்கு விடை தெரியக்கூடிய, குழந்தைகளை நம்பலாம் என்கின்ற ஒரு நல்ல விதமான மனம் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. ஆறாம் இடத்துல இருக்கின்ற குரு பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் இந்த மாதமும் செலவுகள் இருக்கும். ஏற்கனவே போன மாசமும் ஏகப்பட்ட செலவு, சமாளிக்க முடியாம தரிகணதாம் தாளம் போட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செலவுகள் இருந்தாலும் பரவாயில்லை, வருமானம் எப்படியாவது வந்துவிடக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. மூணில் இருக்கக்கூடிய சனி எல்லா விதமான முட்டுக்கட்டைகளையும் அப்படியே விளக்குவார். கடந்த ஒரு நான்கைந்து வருட காலமாக, குறிப்பாக ஒரு மூணு வருஷ காலமாக தொழில் முடக்கம், பண முடக்கம், ஹெல்த்து நல்லா இல்லை, வீட்டிலையும் பிரச்சனை, சண்டை சச்சரவு, யாரும் என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, இந்த மாதிரியான ஒரு மன அழுத்த அமைப்புகளில் இருந்த ஒரு ஐம்பது அறுபது வயது தாண்டிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக நன்மைகள் மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் இந்த ஜூலை மாதத்திலிருந்தே ஆரம்பிக்குதுங்க. பெரும்பாலான மகர ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் நிறைவாகவே செல்லக்கூடிய மாதமாக அமைந்திருக்குதுங்க இந்த ஜூலை மாதம். கும்பராசிக்காரர்களுக்கு ராஜயோகாதிபதியான நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் பெரும்பகுதி நாட்கள் நான்காம் இடத்திலேயே இருக்கிறார்.
ஒன்பதாம் பாவகமும் நான்காம் பாவகமும் ஒரு பொலிவோடு இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. ஏன்னா ஏழுல செவ்வாய் இருந்து அவங்க ராசியை பார்க்கறதுனால முணுக்கு முணுக்குன்னு கொஞ்சம் கோபம் வரும். அதுவும் கணவன் மனைவி பிரச்சனைகள் அப்படி இப்படித்தான் இருக்கும். காதலன் காதலி உறவுகளும் அப்படித்தான். ஏதாவது ஒரு நிலையில இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, வேணா பிரிஞ்சே போயிடலாமே என்கின்ற மாதிரியாக எரிச்சலூட்டும் சம்பவங்கள் இந்த மாதம் நடந்தாலும் கூட தொழில் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும். பத்தாம் இட பாவகத்தை இன்றைக்கு வந்து சுக்கிரன் வலுத்து பார்க்கிறார். கடந்த காலத்தில் கை கொடுக்காத வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அத்தனை அமைப்புகளும் இந்த ஜூலை மாதத்திலிருந்தே கும்பராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. பிள்ளைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம். பிள்ளைகளுடைய கல்வி கட்டணம் செலுத்தக்கூடிய அளவிற்கு, ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூடிய அளவிற்கே நமக்கு வருமானங்கள்லாம் கண்டிப்பாக வரும். இது வரைக்குமே வந்து மற்றவங்க கிட்ட போயிட்டு கையேந்தி நின்னும நிலைமைகள்லாம் இனிமே கும்பராசிக்காரர்களுக்கு மாறி நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு வரக்கூடிய சூழல்கள் கண்டிப்பாக உண்டு. கெட்டுப்போன பேரு மறுபடியும் நல்ல பேரா வரும். அம்மா அப்பா கிட்டேயே தண்டச்சோறுன்னு பேர் வாங்கின கும்பராசிக்கார இளைஞர்கள் எல்லாருமே என் பிள்ளைய போல உண்டுமா பாரு, ஒரு கொஞ்ச நாள் அப்படியே படுத்து கிடந்தாலும் இப்போ சுறுசுறுப்பாக எந்திரிச்சு வெளியே போய் அந்த வேலையை பார்க்குது, இந்த வேலையை பார்க்குது, என் புள்ள என் புள்ள தான் என்கின்ற மாதிரி பெரியவர்களிடம் பெற்றோர்களிடம் ஒரு பெருமித உணர்வு இப்போது கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக வரும். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஜென்மச்சனி என்கின்ற ஒரு நெகட்டிவ் உங்களுக்கு முடிந்துவிட்ட காரணத்தினால் எதிர்காலம் இனிமையாக நன்றாக இருக்கும் என்கின்ற அடையாளத்தை காட்டுகின்ற நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது ஜூலை மாதம். கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றவாறு. மீனராசிக்காரர்களுக்கு இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற சாதகமற்ற தன்மைகள் அனைத்தையும் நல்ல விதமாக சமாளிக்கக்கூடிய மனோதைரியம் வரக்கூடிய மாதமா இந்த மாதம் அமையும். மூணாம் இடத்துல சுக்கிரன் வலிமையாக இருக்கிறார். மூன்றாம் இடம் தான் தைரியம், வீரியம் போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடியது. மூன்றாம் அதிபதி சுபராகி அந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பது என்பது கஷ்டங்கள் இருந்தாலும் அட போயா என்னையா கஷ்டம், நான் நான் பார்க்காத கஷ்டமா சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று தான். ஒரு விஷயம் உங்களுக்கு எப்போ பெருசா தெரியும், அதை சமாளிக்க முடியாத அளவிற்கு வரும்பொழுதுதான் அது உங்களுக்கு பெருசா தெரியும். அதை விட பெரிதாக நான் இருக்கிறேன், அதை சமாளித்துக் கொடுவேன் என்கின்ற ஒரு மனோதைரியம், இதைத்தானங்க தன்னம்பிக்கைன்னு சொல்றோம். இந்த தன்னம்பிக்கை இருந்தால் அது ஒன்றும் பெருசா நம்மளை வந்து தொல்லைப்படுத்தாது இல்லையா? அது மாதிரியான தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய அருமையான நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அப்ப கஷ்டம் இருக்குன்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்டா ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய அளவுல கஷ்டத்தை உணராத தன்மையில இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய இருபது முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இப்போது கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஜென்மச்சனி என்பது எல்லாவற்றையும் முடக்கி போடக்கூடிய ஒரு அமைப்பு, வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே சனி பகவான் போய்கொண்டிருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன நினைக்கிறீர்களோ அதற்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது நடக்குங்க. அப்படித்தான் இப்ப கோச்சார நிலைமை இருக்குது. உள்ளதைத்தான் கண்டிப்பாக சொல்ல முடியும், உங்களுக்கென்று தனியாக ஒன்றை சொல்ல முடியாது இல்லையா? ஆக இளைய பருவத்தினருக்கு வாழ்க்கை அனுபவங்கள், சமூக அமைப்புகளில் சமூகம் நம்மளை எப்படி நடத்தும் என்பதை கற்றுக்கொள்ளக்கூடிய சில பல அனுபவங்கள் இருந்தாலும் கூட எதையும் மீனராசிக்காரர்கள் சமாளித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு, மற்ற விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மனோதைரியம் அதிகமாகக்கூடிய அருமையான நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது ஜூலை மாதம். இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.